நாம் தமிழர் கட்சி கொடியில இருக்கிறது வந்து பூனை, என்னுடைய கட்சி கொடியில இருக்கிறது புலி, பாய்ச்சலோட இருக்கும். பாதி தமிழரா இருக்கக்கூடிய நான் சீமான் அவர்கள் வந்து புலிக்கொடியை, அதாவது பூனை கொடி தான் அது, புலிக்கொடியை அவர் பயன்படுத்துறப்ப இந்த அதாவது எங்களுடைய பாட்டை முப்பாட்டை எங்களுடைய சோழர்களுடைய புலிக்கொடி இது. அந்த கொடியை பயன்படுத்துறதுக்கு தார்மீக அடிப்படையிலும் பிறப்புரிமை அடிப்படையிலும் இந்த வீரலட்சுமிக்கு தகுதி இருக்குது, உரிமையே இருக்கு. இப்போ போதைப் பொருள் வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னா இது யார் காரணம்? சினிமா துறை தான் காரணம். அந்த காலத்துல வந்து கலைத்துறை வந்து கலைத்துறையா இருந்துச்சு, இப்ப இருக்கிறது கலைத்துறை காமத்துறையா இருக்குது. அதை முதல்ல மாத்தணும்.
வீரலட்சுமிக்கு வந்து விஜய் கொக்கைன் எடுத்தது மேல நடவடிக்கை வேணுமா, இல்ல விஜய் அரசியலுக்கு வந்துடுறது பிடிக்குமா?
விஜய் வந்து அவங்களுடைய குடும்ப நிகழ்ச்சியில கொக்கைன் பயன்படுத்துதான் இந்த வீரலட்சுமி சொல்லல. அதே துறை சார்ந்த அவங்க கேங்ல இருந்த ஒரு பெண் சுசித்ரா பாடகி வந்து அவங்க வந்து ஓப்பனா வந்து ஒரு ஊடகத்தின் முன்னிலையில வந்து அவங்க சொல்றாங்க, இதுல ஆதாரம் இருக்கு ஆதாரம் இல்லைன்றது அப்பாற்பட்ட விஷயம்.
மேடம், நான் கேட்கறது பாடகி சொல்லியிருக்காங்க.
காவல்துறையா அடிப்படை விசாரணை சுசித்ரா மீது ஏன் மேற்கொள்ளல தான் நாங்கள் கேட்கறோம். இதுவே ஒரு பார்ட்டியில ஏதாவது ஒரு தம்பிங்க ஏதாவது மூளை முடுக்கல எங்கன்னா சந்து பொந்துல எங்கன்னா அந்த கஞ்சா பிடிச்சாலோ எங்கன்னா ட்ரக்ஸை காலிமா என்ன ஊசின்னு சொல்றாங்க அது எதனா பண்ணாலும் உடனே காவல்துறை உடனடியாக போய் நடவடிக்கை எடுத்து ரிமாண்ட் பண்றீங்களா இல்லையா? அது போல ஒரு அவங்க டீம்லேயே இருக்கிற ஒரு பெண்ணு, அந்த கேங்ல இருக்கிற ஒரு பெண்ணு, அவங்க கிட்ட இருக்கிற ஒரு துறை சார்ந்த ஒரு பிரச்சனையில அவங்க வெளியேறி வராங்க. அப்ப இவங்க பண்ண தவறை வந்து அவங்க வெளிப்படுத்துறாங்க, சுட்டி காட்டுறாங்க. அப்ப காவல்துறை கிட்ட நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், புகார் கொடுக்கலாம் பரவாயில்ல, நாங்க வந்து தமிழ்நாடு அரசு கிட்ட புகார் கொடுத்து இதுக்கு ஒரு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் முழுக்க முழுக்க இன்னைக்கு சமூக விரோத செயலில் ஈடுபடுறதுக்கு காரணமே இந்த போதை பழக்கம் தான். இந்த போதை பழக்கம் கடந்த 30 ஆண்டுகாலில் கிடையாது. தமிழ்நாட்டில் போதை பொருள் இல்லை, எல்லாருமே வந்து பனங்கள் தென்னங்கள் ஈச்சங்களை தான் இறக்கி நம்மளாம் குடிச்சு வாழ்ந்த மண்ணு தான் அது.
இந்த கொடி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கொடியினுடைய ஒரு ஒற்றுமையாக இருக்குது. இது என்ன காரணம்?
இது நாம் தமிழர் கட்சி கொடி இல்லையே, நல்லா பாருங்க. நாம் தமிழர் கட்சி கொடியில இருக்கிறது வந்து பூனை, என்னுடைய கட்சி கொடியில இருக்கிறது புலி, பாய்ச்சலோட இருக்கும். நான் வந்து 17 வயசுல இருந்து இப்போ 35 வயசு ஆகுது. நான் போராட்டம் பண்ணி சிறைக்கு சென்று பல வழக்குகள் வாங்கி தினந்தோறும் நான் நீதிமன்றத்துக்கு ஏறுறேன். அதனால உங்களுடைய சகோதரி வீரலட்சுமி வந்து தேர்தல் களத்தை சந்திச்சு நானும் மக்கள்கிட்ட வந்து 4 வாக்கு வாங்கி நாங்கள் வந்து இன்னைக்கு தேர்தலில் போல எம்எல்ஏ எம்பி ஆகணும்னு எங்களுக்கும் ஆசை இருக்கு. நாங்களும் மக்களுக்கு வந்து அதிகாரத்தோடு அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சேவை செய்யணும்னு நாங்கள் வந்து 17 வயசுல அந்த கனவு அந்த நாங்கள் வந்து போராடி நாங்கள் தினந்தோறும் நீதிமன்றத்துக்கு ஏறதுனால இப்போ நாங்களும் வந்து அமைப்பாக இருந்ததை இயக்கமாக இருந்ததை இப்போ அரசியல் கட்சியாக மாற்றி இப்போ அந்த கொடிக்கு கூட நாங்கள் வந்து காவல்துறை கிட்ட இருந்து அனுமதி கேட்டோம். காவல்துறை வந்து அதை வந்து லான்ச் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. அதனால எங்களுடைய அலுவலக உள்ள அரங்கிலேயே நாங்கள் வந்து அதை வந்து லான்ச் பண்ணி இன்னைக்கு இந்த போராட்டத்தில் நாங்கள் இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இது வந்து நாம் தமிழர் கட்சி கிடையாது. அதாவது பாதி தமிழராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் வந்து புலிக்கொடியை, அதாவது பூனை கொடி தான் அது, புலிக்கொடியாக அவர் பயன்படுத்துகிறப்ப இந்த அதாவது எங்களுடைய பாட்டை முப்பாட்டை எங்களுடைய சோழர்களுடைய புலிக்கொடி இது. அந்த கொடியை பயன்படுத்துறதுக்கு தார்மீக அடிப்படையிலும் பிறப்புரிமை அடிப்படையிலும் இந்த வீரலட்சுமிக்கு தகுதி இருக்குது, உரிமையே இருக்கு. அதனால வந்து இந்த கொடி வந்து அவருடைய கொடியெல்லாம் கிடையாது. இது வந்து சோழர்கள் கொடி, எங்க தமிழர்களோட கொடி. அதனால நான் ஒரு பச்சை தமிழச்சி நான் பயன்படுத்துறதுல எந்த ஒரு தவறும் இல்லையே. இப்ப சமீபமா வந்து 30 ஆண்டுகளுக்கு முன்ன இப்ப வந்து வந்து போதைப் பொருள் வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னா இது யார் காரணம்? சினிமா துறை தான் காரணம். அந்த காலத்துல வந்து கலைத்துறை வந்து கலைத்துறையா இருந்துச்சு. இப்ப இருக்கிறது கலைத்துறை காமத்துறையா இருக்குது. அதை முதல்ல மாத்தணும். அதனால தான் நீங்க முற்றுகை போராட்டத்தை நாங்கள் நடத்திருக்கோம் தென்னிந்திய நடிகர் சங்கத்தை. கடந்த 30 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் சினிமா துறை வந்து நாட்டு மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் நல்லிணக்கத்தை சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு தான் அவங்களுடைய திரை, கதை, வசனம் எல்லாமே இருக்கும். நடிகர்களும் அப்படிதான் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் இன்னைக்கு பொது வழியில முன்னாள் ஜேர்னலிஸ்டாக இருந்த பாடகி சுசித்ரா வந்து பொது வெளியில ஒரு ஓப்பன் டாக் சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய், தனுஷ், நடிகர் த்ரிஷா இவங்க வந்து இவங்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகளிலும் விருந்தோம்பல் நிகழ்ச்சிகளிலும் வெள்ளித்தட்டில் வந்து கொடிய போதைப் பொருளான கொக்கைன் வந்து பயன்படுத்துவதா அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அதன்படி வந்து நாங்கள் வந்து ஒரு சில தினங்களுக்கு முன்பாக உள்துறை செயலாளர் தமிழ்நாடு அரசு அமுதா ஐஏஎஸ் அவர்கள் அலுவலகத்தில் வந்து இந்த நடிகர்களுக்கு வந்து போதைப் பொருட்களான இந்த கொடிய போதைப் பொருள் கொக்கைன் வந்து எப்படி அவங்களுக்கு வந்து யார் சப்ளை பண்ணாங்க, அந்த பயன்படுத்தின நடிகர் விஜய், தனுஷ், த்ரிஷா, ஆண்ட்ரியா, சுசித்ரா அவங்களுடைய கணவர் இவங்க எல்லாருமே வந்து மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு இவங்க வந்து விசாரணையை மேற்கொள்ளணும் நாங்கள் புகார் கொடுத்தோம். ஆனால் புகார் கொடுத்து இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு அடிப்படை விசாரணை கூட காவல்துறை வந்து தமிழ்நாடு அரசு காவல்துறை வந்து மேற்கொள்ளாமல் இருக்குது. எங்களுக்கு வருத்தம் அளிக்குது. இதுவே வந்து ஒரு பார்ட்டியில் இப்போ சென்னையில் நிறைய பப்புலாம் இருக்குது, நிறைய பார்ட்டி ஹால்லாம் இருக்குது. ஏதாவது ஒரு பார்ட்டி ஹாலில் யாராவது வந்து அந்த நிகழ்ச்சிகளில் வந்து கொக்கைனோ இல்லை வேற ஏதாவது போதைப் பொருள் பயன்படுத்துறதா ஏதாவது சமூக வலைத்தளம் யாராவது போட்டாங்கன்னா உடனடியாக காவல்துறை வந்து அந்த பார்ட்டி ஹாலுக்கு வந்து சீல் வச்சு உடனடியாக அந்த சம்மந்தப்பட்ட அந்த குற்றவாளிகளை வந்து கைது பண்ணி சிறைப்படுத்துறீங்க. ஆனால் இப்போ வந்து நடிகர்களுக்கு ஒரு சட்டம், சாதாரண குடிமக்களுக்கு ஒரு சட்டமா? சட்டன்றது எல்லாருக்குமே வந்து சரிசமம் தானே. அப்போ பிரபலமான நடிகர்கள்ன்றதுனால அவங்க மீது ஏன் காவல்துறை இன்னும் அடிப்படை விசாரணை கூட ஏன் மேற்கொள்ளலைன்றது தமிழ்நாடு மக்களுக்கும் எங்கள் போன்ற சமூக தமிழ் இயக்கங்களுக்கு வந்து ஒரு வருத்தம் அளிக்குது. ரெண்டாவது வந்து பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறோம், பாதிக்கு பாதி நாங்கள் வந்து தேர்தல் காலத்தில் வந்து வேட்பாளரை வந்து நாங்கள் நிறுத்துறோம்னு சொல்லக்கூடிய சீமான் அவர்களையும் நடிகர் விஜய் இன்னைக்கு வந்து வயசான காலத்தில் பல கோடி ரூபாய் பணம் சம்பாதிச்சுட்டு அந்த பணத்தை செலவழிக்க மனம் இல்லாமல் அவங்களோட தொண்டர் ரசிகர்களுக்கு செலவழிக்க மனம் இல்லாமல் இன்னைக்கு பொது வாழ்க்கைக்கு வந்த நடிகர் விஜய் அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். உங்களோட துறையில நிறைய நடிகைகள், சின்ன திரை நடிகைகள், வெள்ளித்திரை நடிகைகள் வந்து எதுக்காக அவங்க தற்கொலை பண்ணி சாவறாங்கன்றது இந்த நிமிஷம் வரைக்கும் யாருக்கும் தெரியல. எதனால அவங்க சாவுறாங்க, அந்த சாவுக்கு என்ன காரணம், ஏன் உங்க நடிகர் உங்க துறை சார்ந்த துறைக்குள்ள உங்களோட சக நடிகைகள் வந்து தற்கொலை பண்ணி சாகுறப்ப நீங்க எதுக்கு அவங்களுக்காக குரல் கொடுக்க முன் வர மாட்டீங்க? அப்ப நீங்க வந்து அரசியலுக்கு வந்து நீங்க பெண்களுடைய பாதுகாப்பு குறித்து நீங்க என்ன பேச போறீங்க? இந்த கேள்வி நாட்டு மக்கள் மத்தியில இருக்கு. மூணாவது, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளில் இன்னைக்கு வந்து குக்கிராமங்களில் பார்த்தீங்கன்னா வந்து அடிப்படை வசதி செய்து கொள்ள உள்ளாட்சி அமைப்புகள் போதுமான நிதி இல்லை. அதே போல் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து அடிப்படை வசதிகள் வந்து பூர்த்தி செய்யக்கூடிய அந்த கட்டிடங்கள்ல பாழடைஞ்சு போய் பணம் இல்லாத அங்கே பாழடைஞ்சு போயிருக்கு. ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு இடிகிற சூழலில் பொது சுகாதார கழிப்பிடம் இல்லாமல் குழந்தைங்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு நடிகர்கள் வந்து வயசான காலத்தில் தலையில முடி கொட்டி போய் நீங்க வந்து அரசியலுக்கு வரீங்க. நாங்க என்ன கேட்குறோன்னா, இங்க தமிழ்நாட்டில் வந்து கொள்கைக்கும் கட்சிக்கும் அரசியல் கட்சிக்கும் இங்க வந்து நிறைய ஆட்கள் இருக்காங்க, கொள்கைக்கு வந்து இங்க ஆட்கள் இருக்காங்க. ஆனா இங்க பணம், தமிழ்நாட்டில் பணம் தான் இல்லை. நாங்க நடிகர்கள் வந்து நீங்க சினிமா துறையில சம்பாதிச்ச அந்த பணத்தை வந்து இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் ஆரம்ப பள்ளிக்கூடத்துக்கும் நீங்க செலவு செய்யுங்கன்றோம். முதல்ல உங்களுடைய பணத்தை வந்து மக்களுக்கு செலவு செய்யுங்க, உங்களுடைய ரசிகர்கள் செலவு செய்யுங்க. அதை விட்டுட்டு நீங்க நேராக வந்து நீங்க அரசியலுக்குள்ள வரீங்கன்னா நீங்க உங்களுடைய பணத்தை வந்து பாதுகாப்பதற்காக தான் நீங்க அரசியலுக்கு வரீங்க. ரெண்டாவது வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து பிறப்பிற்கும் எல்லா உயிருக்குன்றாரு. பிறப்பிற்கும் எல்லா உயிருக்குன்னா என்ன சொல்ல வரீங்க? உங்க மீது வந்து உங்களுடைய குடும்ப நிகழ்ச்சியில தான் நடிகர் விஜய் அவங்க வீட்டில் வெள்ளித்தட்டில் கொக்கைன் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சுசித்ரா வந்து பாடகி சுசித்ரா வந்து ஓப்பன் டாக் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னா நீங்க வந்து உங்களுடைய வெற்றி தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களுக்கும் உங்களுடைய ரசிகர்களுக்கும் என்ன ட்ரக்ஸ் சப்ளை பண்ண போறாரா நடிகர் விஜய்? இல்ல கொக்கைன் சப்ளை பண்ண போறீங்களா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒரு வாசகத்தை வச்சு வரீங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஆடு மாடு மனுஷனுக்கு எல்லாருக்கும் கொக்கைன் பயன்படுத்த போறீங்களா? போதைப் பொருள்ல அடிமைப்படுத்த போறீங்களா? இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாருமே தெளிஞ்சு இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசியல்ல அவங்க தாண்டோடித்தனமா யாருக்கு வாக்களிக்கணும்னு இன்னைக்கு தெளிவா இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நடிகர்கள் வந்து அவங்களுடைய பணத்தை வந்து வந்து பாதுகாக்கிறதுக்காகவே இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசியலுக்குள்ள வராங்க. அதனால வந்து இந்த விவகாரத்துல பாடகி சுசித்ரா சொன்ன இந்த போதைப் பொருள் சம்பந்தமா நாங்க ஏற்கனவே வந்து உள்துறை செயலாளர்கிட்ட வந்து நாங்க புகார் கொடுத்துருக்குறோம். அந்த புகாருக்கு நடவடிக்கை எடுக்காதனால இன்னைக்கு தென்னிந்திய நடிகர் சங்கத்தை வந்து நாங்க முற்றுகையிட்டு அந்த யார் யார் இந்த கொக்கைனை வந்து பயன்படுத்தினாங்களோ நடிகர் விஜய், தனுஷ், ஆண்ட்ரியா, த்ரிஷா, சுசித்ராவுடைய கணவர் கார்த்திக், இவங்க எல்லார் மீதும் வந்து காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு இன்னைக்கு முற்றுகை போராட்டத்தை எமது தலைமை தமிழர் முன்னேற்ற படை வந்து முன்னெடுத்திருக்கு.
கொக்கைன் பயன்படுத்துகிற நடிகர்கள், இளைஞர்களை தவறான பாதைக்கு வழிகாட்டுகிற நடிகர்கள், கொக்கைன் பயன்படுத்துகிற நடிகர்கள், தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு சரியான வழி காட்டாத நடிகர்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள் மீது அக்கறை கொள்ளாத நடிகர்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள் மீது அக்கறை கொள்ளாத நடிகர்கள், தமிழ்நாட்டின் மீது அக்கறை கொள்ளாத நடிகர்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள் மீது அக்கறை கொள்ளாத நடிகர்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள் மீது அக்கறை கொள்ளாத நடிகர்கள்.
அங்க ஆன் பண்ணணும், அங்க ஆன் பண்ணணும், அங்க ஆன் பண்ணணும். ஹலோ, வளர் விடு, வளர் விடு, வளர் விடுவா.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
அங்கதான் மாத்திராங்க.
போதைப் பொருள் பயன்படுத்துகின்ற நடிகர்கள் மீது நடவடிக்கை எடு.
ஆமாம்மா, இப்பதான் வந்தாங்க.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. போதைப் பொருள் பயன்படுத்துகின்ற நடிகர்கள் மீது நடவடிக்கை எடு. நடிகர் மீது நடவடிக்கை எடு.
கிருஷ்ணா பக்கத்துல கிருஷ்ணா, அது ஆன் ஆயிடுச்சா? அது ஆன் ஆயிடுச்சா?
போயிட்டு போட்டுலாமாடா?
இருண்ணா இருண்ணா இருண்ணா.
ஆன் அது.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நடிகர் மீது நடவடிக்கை எடு. நடிகர்கள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. போதைப் பொருள் பயன்படுத்துகின்ற
நான் மைக் குத்தாங்கண்ணா.
பிரபா பிரபா, அந்த மைக் ஸ்பீக்கர் ஸ்பீக்கர்.
நடிகர்கள் மீது நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. போதைப் பொருள் பயன்படுத்துகின்ற நடிகர்கள் மீது நடவடிக்கை எடு. நடிகர் நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நடிகர் விஜய் மீது நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நடிகர் த்ரிஷா மீது நடவடிக்கை எடு.